Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ரொம்பவே பயனுள்ள தகவல் இது. என்னென்னா, என்னுடைய ப்ரெக்னென்சி தள்ளிக்கொண்டே போகுது, கன்ஃபார்மே ஆக மாட்டேங்குது என்னுடைய ப்ரெக்னென்சியை. நான் என்ன பண்ணால் என்னுடைய ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும்? இரண்டாவது, ஒவ்வொரு மாதமும் எனக்கு நாள் தள்ளி போகுது, ஆசையோடு செக் பண்ணுறேன், ஆனால் அதுக்கு நெகட்டிவ்னு வருது. என்ன பண்ணால் என்னுடைய கர்ப்பத்தினை உறுதி செய்ய முடியும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த கர்ப்பம் தள்ளி போய்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம கர்ப்பப்பை சுத்தமின்மையாக இருப்பது மற்றும் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சில ஹார்மோன்கள் பிரச்சனைகளை தான். இதை இயற்கை முறையில் எப்படி சரி செய்வதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை பயன்படுத்துகிறப்ப சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அதிக புளிப்பு, காரம் மற்றும் துவர்ப்புத்தன்மை, அதிகமாக தக்காளி சேர்ப்பது இது எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நாட்கள் பயன்படுத்த வேண்டும், எத்தனை மாதம் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸு ஒரு இலை பற்றின ஒரு டிப்ஸு தான். இந்த இலையை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப உங்களுடைய மென்சஸ் ஆன முதல் 3 நாட்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் இந்த மலைவேம்பை தொடர்ந்து 3 மாதங்கள் மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஆமாங்க, நாம் பார்க்க போகிற இந்த இலை வந்து மலை வேம்பு அப்படிங்கிறது தான். இந்த வேம்பு இலையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலை பார்க்க வேப்பலை மாதிரி தான் இருக்கும், ஆனால் நுனி மட்டும் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது மலை வேம்பு அப்படிம்பாங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க நிலவேம்பா அப்படின்னு. நிலவேம்பு வேறு, மலை வேம்புங்கிறது வேறு. மலை வேம்புங்கிறது முழுக்க முழுக்க பச்சை நிறத்தால் ஆனது. நிலவேம்புங்கிறது லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது. ரெண்டுத்துக்குமே வேறுதல்கள் வந்து இருக்கிறது. சரிங்க, 3 மாதத்துக்கு மேலே தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாதா? கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க. 3 மாதம் மட்டும் பயன்படுத்துங்க, அதுக்கப்புறம் ஸ்டாப் விடுங்க. திரும்ப 3 மாதம் கேப் விடுங்க, திரும்ப 3 மாதம் வந்து பயன்படுத்துங்க. இப்படி 3 மாதம் தொடர்ந்து பயன்படுத்தினா மட்டுமே போதுமானது. எப்படிங்க பயன்படுத்தணும்? இந்த மலைவேம்பு இலை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணலாம்? மலைவேம்பு இலை கிடைச்சா ரொம்ப நல்லது, கிடைக்காம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த மலைவேம்பு பவுடராக வாங்குங்க. நாட்டு மருந்து கடையில் இருக்குது, ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அந்த மலைவேம்பு இலையின் பவுடரை வாங்குங்க. என்ன பண்ணணுங்க அப்படின்னா, காலையில் வந்து எந்திருங்க. ஒரு சிலருக்கு இந்த கன்ஃபியூஷன் ரொம்பவே இருக்குது. என்னென்னா, நான் மென்சஸ் வந்து மதியம் ஆயிருக்கேன், இல்லை மென்சஸ் வந்து நான் நைட் ஆயிருக்கேன், நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா, அதை அந்த நாள் பொழுதை விட்டு விட்டு மறுநாள் பொழுதை வந்து எடுத்துக்கோங்க. அதனால் எதுவுமே எடுத்துக்காதீங்க, மறுநாள் வந்து எடுத்துக்கொள்ளணும். எப்படின்னா, இதை நீங்கள் பவுடராக வாங்கும்போது இதனுடன் சேர்த்து நான் சொன்ன இதை ஒரு பவுடராக வச்சுக்கோங்க. சீரகம், மிளகு, 100 சீரகத்துக்கு 25 கிராம் மிளகு, இது ரெண்டுத்தையும் போட்டு வந்து நுணுக்கி பவுடராக வச்சுக்கணும்.
நல்லா ஃபைன் பவுடராகவே வச்சுக்கோங்க. இது 1/4 டீஸ்பூன் கலக்கணும். 1.5 டீஸ்பூன் மலைவேம்பு பவுடரை வந்து எடுத்துக்கணும். சீரகம் மற்றும் மிளகு காம்பினேஷனையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்து பூண்டு. இந்த பூண்டு ஒரு நாளைக்கு 2 பூண்டு பல்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எப்படின்னா நெருப்பில் நல்லா சுட்டு எடுத்துடணும். பச்சை பூண்டை சாப்பிடக்கூடாது. நல்லா நெருப்பில் வாட்டி எடுத்துட்டு அதை நல்லா வந்து நச்சிடணும். திரும்ப அதை நம்ம போட்டுடணும். இப்போ என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி கலந்து குடிக்கணுமானா நம்ம குடிக்கிற தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. நீராரம், நீச்ச தண்ணி, நைட்டு சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொள்வதை நீச்ச தண்ணி. இந்த நீச்ச தண்ணீரோட இப்போ நம்ம போட்டிருக்கிற அந்த பவுடரோட கலந்து குடிக்கணும் காலையில் வெறும் வயிற்றில். இப்படி குடித்து வரும்போது வருகின்ற நாட்களில் அதீத புளிப்பு, காரம், துவர்ப்பு இது மூணுமே இருக்கக்கூடாது. ஒரு சிலர் புளிக்குழம்பு ரொம்ப பிடிக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு அந்த தக்காளி வாடை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இது ரெண்டுமே ஆகாதுங்க. அதில் முக்கியமாக நான்வெஜ்ஜு சாப்பிடவே கூடாது. முட்டை சாப்பிடக்கூடாது. அடுத்து நான்வெஜ்ஜில் மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த 3 நாட்கள் நாம் பத்திய விரதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி எந்த மாதிரியான ஃபுட்டை எடுத்துக்கணும் அப்படின்னா வேக வைத்த பொரியலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. புரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. காய்கறிகளை அதிக அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. எந்த காயாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை நாம் சேர்க்க வேண்டும். இப்படி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த மலைவேம்பு இலையை அல்லது பவுடரை நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்திட்டு வரும்போது நாள் தள்ளி போனாலும் அது உங்களுக்கு கர்ப்பமாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. இந்த டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.